தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் எதிரணைப்பட்டி என்ற E.வேலாயுதபுரம் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தமிழன்னை கபடி கழகமும் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்தும் இந்த 43ஆம் ஆண்டு மாபெரும் மாநில அளவிலான கபடி போட்டி 2 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த 2 நாட்களில் நடைபெற்ற இந்த கபடி போட்டியில் இன்றைய ஆட்டத்தில் கால் இறுதிக்கான ஆட்டமானது தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த அணிகள் நாளை 25/4/2025 அன்று சரியாக 3 மணிக்கு மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்படும். இந்த ஆட்டத்தில் காலிறுதியில் தேர்வு செய்யப்பட்ட அணிகள் அபிமன்யு குளத்தூர் அணியினர், கலசலிங்கம் பல்கலைக்கழகம் திருவில்லிபுத்தூர், தருண் பிரதர் VOC Seval, Tamilannai E.வேலாயுதபுரம், ஸ்ரீ இந்திரசக்தி விநாயகர் இந்திரா நகர், GFC Moolachal Kanyakumari, JPR college Chennai மற்றும் கோவில் ஆண்டவர் காலேஜ் காரைக்குடி. இந்த 8 அணிகள் நாளை சரியாக 3 மணி அளவில் காலிறுதி ஆட்டமானது தொடங்கும் என அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே அங்காங்கு இருக்கக்கூடிய கபடி கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் சரியாக 3 மணி அளவுக்கு வந்து இந்த விளையாட்டுப் போட்டியினை கண்டுகளித்து இந்த விளையாட்டுப் போட்டியை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.